Welcome to Women's Dream World. Double colour வச்சு Fabric painting எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நான் வந்து ப்ராக்டிஸ்க்குன்றதுனால நான் பாப்ளின் கிளாத் எடுத்திருக்கேன். ஒயிட் கலர் வந்து ஃப்ரேமில் ரிங் ஃப்ரேமில் மாட்டி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா இது வந்து ரவுண்ட் ப்ரஷ்ஷு, கேம்லினில் ரவுண்ட் ப்ரஷ் வந்து நம்பர் வந்து டுவெல்லு இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். நம்பர் வந்து டுவெல்லு கேம்லினில் ரவுண்ட் ப்ரஷ்ஷு, சிந்தட்டிக் ஹேரில் ரவுண்ட் ப்ரஷ்ஷு வாங்கிக்கோங்க. எந்த அளவுக்கு ப்ரஷ்ஷோட சைஸ் பெருசாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பெரிய லீஃப் போடலாம். ஸோ என்கிட்ட இதில் இருக்கிறதுலே பெரிய ப்ரஷ் பார்த்திங்கன்னா இந்த டுவெல் நம்பரு. ஸோ இதை வச்சு நான் உங்களுக்கு லீஃப் போட்டு காமிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் பெயிண்டிங் கிட்டு. இதில் வந்து சிக்ஸ் கலர்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இது எல்லாத்தையுமே வந்து எப்போவுமே இந்த மாதிரி தலைகீழாக கவுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாளைக்கு காயாமல் இருக்கும். நீங்கள் வந்து நேராக வச்சிங்க பாட்டில் அப்படின்னா என்ன ஆகும்னா சீக்கிரமே ட்ரை ஆகிடும். நம்ம அப்புறம் வந்து த்ரோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும் பா பெயிண்ட்டை. ஸோ இந்த மாதிரி தலைகீழாக கவுத்தி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைஃப் வந்து லாங் லைஃபாக கிடைக்கும் பெயிண்ட்டோட லைஃபு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷை வந்து நம்ம வந்து வாஷ் பண்ணுறப்ப நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு வேலையாக போகிறோம் அப்படின்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் ப்ரெஷ்ஷை வந்து அப்படியே உள்ளே போட்டு போயிடுவாங்க. அப்படி போட்டுட்டு போகக்கூடாது. ப்ரெஷ் வந்து தண்ணியிலே ஊறிட்டே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒர்க்கை முடிக்கிறீங்களா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல கிளாத் வச்சு இந்த மாதிரி ஒரு நல்ல கிளாத் வச்சு தொடச்சிட்டு எடுத்து வச்சிடணும். ப்ரெஷ்ஷை வந்து தண்ணிக்குள்ளேயே போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ப்ரஷ் வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறப்ப என்ன பண்ணணும்னா ப்ரஷ் வந்து ட்ரையாக இருக்கும் இல்லையா? ஸோ ட்ரையாக இருக்கிறதோட பெயிண்ட்டுக்குள்ளே டிப் பண்ணக்கூடாது. ப்ரஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு வந்து எப்பயுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி வாஷ் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா ஹேர் எல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே வாட்டர் படணும், ட்ரைனஸ் ஃபுல்லாக போகணும், எல்லா இடமும் வெட்டாகணுன்றதுக்காக ஈரமாகணுன்றதுக்காக நல்லா இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு கிளாத்தில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பெயிண்ட் எடுக்கணும். சிங்கிள் ஸ்ட்ரோக் பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவாக பார்த்துருக்கோம். அதோட கண்டினியூஷன் தான் சிங்கிள் ஸ்ட்ரோக்லேயே வந்து டபுள் கலர் வச்சு எப்படி டபுள் கலர் ஷேடிங்கில் கொண்டு வருதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து எல்லோ எடுத்திருக்கேன். எல்லோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எண்டில் மட்டும் ரெட் கலர் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப பெயிண்டிங் நாலேஜ் இருக்கணுன்ற தேவையே இல்லைங்க. ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி எடுக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு ரொம்ப ரொம்ப ஈஸி. இதையுமே உங்களோட சாரீஸில், பேபியோட dresses, bed spread, curtains, cushion covers, pillow covers எல்லாத்துலேயுமே சூப்பராக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இதுதான் single colour single stroke. So இப்போ ஜஸ்ட்டு ப்ரெஸ்ஸிங் மட்டும்தான். இதை பற்றின வீடியோஸ் உங்களுக்கு தெரியணும், எப்படி பண்ணணுன்றது பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதில் வந்து நம்ம சிங்கிள் கலர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேயே வந்து நம்ம இப்போ டபுள் கலர் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஃப்ரேம் வந்து ரொம்ப நல்லா டைட்டாக இருக்கணும், லூஸாக இருந்தால் போட வராது. பார்த்தீங்கன்னா இப்போ நான் கலர்ஸ் எடுத்திருக்கேன், டபுள் கலரு. ஜஸ்ட்டு ப்ரெஸ் மட்டும்தான் பண்ணுறேன். அதுவுமே ப்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டிகிரியில் இருக்கணும். சும்மா நார்மலாக இப்படிலாம் வச்சுலாம் எடுக்கக்கூடாது. ப்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டிகிரியில் இருக்கணும். பாருங்கள், அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு இடத்துல வச்சுட்டு நம்ம அதை அப்படியே எடுக்கணும், அவ்வளோதான். இப்போ இந்த இதில் சரியாகவே வரல, அதை நம்ம ஆல்ட்ரு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். மறுபடியும் வச்சு எடுத்திங்கன்னா கலர்ஸ் கிடச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வச்சதுக்கும் செகண்ட் வச்சதுக்கும் தேர்டில் வந்து கலர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகிட்டே வருது. அப்போ வந்து மறுபடியும் லோட் பண்ணிக்கணும். இப்போ மறுபடியும் நான் லோட் பண்ணியிருக்கேன். இப்போ எங்கெல்லாம் நம்மளுக்கு நார்மல் லைட்டாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து மறுபடியும் ரெட்டை மட்டும் எடுத்துகிட்டு லைட்டாக வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாலே நல்லா ஷேட் கிடச்ச மாதிரி ஆயிடும். மறுபடியும் ஒவ்வொரு தடவையும் லோட் பண்ணணும்னு இல்லை. இப்போ இந்த இடத்துலலாம் ரெட் கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றதுனால ரெட் கலர் வந்து மறுபடியும் எடுத்து லோட் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் மட்டும் ரோ லோட் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான அந்த ஷேட் கிடச்சிரும். இப்போ இதெல்லாமே ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்டெம் போட்டுடலாம். இப்போ ஸ்டெம் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் எடுத்திருக்கேன். அதில் எண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எல்லோ கலர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இந்த டைம் லீஃபுக்குமே வந்து டபுள் கலரில் எடுத்திருக்கேன். இப்போ என்ன ஆகும்னா ஒரு மாதிரி பழுப்பு இலை கிடைச்ச மாதிரி இருக்கும். லாஸ்ட் வீ லாஸ்ட்டு நம்ம பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன்லி டார்க் க்ரீன் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதில் எல்லோவும் கலந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த லைன்ஸ் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணிடலாம். அதே மாதிரி நைன்ட்டி டிகிரியில் வச்சு தான் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளுங்க, உங்களுக்கு போட தெரியணும் அப்படிலாம் இல்லவே இல்லை. பாருங்கள், ப்ரெஷ்ஷை வச்சு சும்மா நம்ம பெனில் ட்ரா பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி மட்டும்தான் ட்ரா பண்ணுறேன், அவ்வளோதான். இப்போ இதுக்கு கீழெல்லாம் ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் மாதிரி கொடுக்குறேன். அதாவது ஃப்ளார் வந்து ஒரு இதில் ஸ்டெம்மில் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த கீழே பேஸ் இருக்க மாதிரி போடுறேன். கொஞ்சம் லோட் பண்ணிக்கலாம் ப்ரெஷ்ஷில்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிராசஸ் போடலாம். இந்த டைரக்ஷனில் தான் போடணும் அப்படிலாம் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க, அது ஒன்றுமே ப்ராப்ளமே கிடையாது. சாரி, ரெட்டு மிக்ஸ் ஆயிடுச்சு. இது ஃப்ரீ ஹேண்ட் பெயிண்டிங்கிறதுனால நம்ம வந்து என்ன மாதிரினாலும் டிசைன்ஸ் கொடுக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட சிம்பிளான ஒரு நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை, ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம சூப்பராக டபுள் கலர் பெயிண்டிங் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து உங்களோட ட்ரெஸ்ஸஸில், உங்களோட வீட்டில் இருக்க ஃபேப்ரிக்ஸில் எதுலனாலும் நீங்கள் அழகாக ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட டவுட்ஸ் எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது போக நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட புதுமையான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி தெளிவாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்மளோட சேனலில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ நிறைய குக்கிங், பேக்கிங் அந்த மாதிரி, அது போக fashion designing, aari work, mehndi, householding product அந்த மாதிரி ஏகப்பட்ட ஹெட்டிங்கில் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ மறக்காமல் கண்டிப்பாக எல்லா வீடியோஸையும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக அந்த வீடியோஸ்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், மிச்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவுகள் நனவாகட்டும். மேலும் பல சுவாரஸ்யமான புதுமையான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். என்னோட வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.